இந்த சூனாப்பானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க
சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரியா வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனாப்பானா. விடுறா. போ போ, கூட்டம் போடாத, போ. போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
ஆண்களுக்கான தொடர் ஓட்ட போட்டி. யாரும் வேகமா ஓடி வராதீங்க, மெதுவா ஓடி வாங்க. மெதுவா ஓடி வந்தா தான்
விழுந்துட்டாங்க, விழுந்துட்டாங்க, விழுந்துட்டாங்க. ஆரம்பத்துல விழுந்துட்டாங்க. போடுறேன் போடுறேன் போடுறேன், வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. போடு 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 போட்டு
இடது பக்கம் திரும்ப, ஏன் போட்டு ஏன் போட்டு ஏன் போட்டு. மாரியம்மன் கோயில ஓட வண்டி வர வேணாம்.
போடுறேன் போடுறேன்.
மாரியம்மன் கோயில ஓட வண்டி வர வேணாம். போட்டு போட்டு ஏன் போட்டு ஏன் போட்டு. தம்பி மெதுவா ஓடினா தான் கடைசி வரை ஓட முடியும். வேகமா ஓடினா ஓடி வர முடியாது. மெதுவா வேணும் வேணும் வேணும். ஓட ஓட வண்டி டூ வீலர் வேணும் ஓட்டுவாங்க, டூ வீலர் வேணும் ஓட்டுவாங்க. முன்னாடி ஓட்டுங்க.
போய்ங்க முன்னாடி போய்ங்க, முன்னாடி போய்ங்க.
வேனு தம்பி மெதுவா வாங்க. மகேந்திரா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. மகேந்திரா டூ வீலர் முன்னாடி வாங்க, கேமரா முன்னாடி வாங்க. 523 நம்பர் முதலாவது, 456 இரண்டாவது, 420 மூன்றாவது, 304 நாலாவது. மெதுவா ஓடுவாங்க. மெதுவா ஓடினா தான் இன்னும் ஓட வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. மெதுவா ஓடி வந்தா தான் பிரைஸ் வெல்ல முடியும். கலந்துகிட்ட எல்லாருக்குமே பிரைஸ் இருக்கு. அதனால மெதுவா ஓடுவாங்க. இன்னும் ஓட வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. தற்சமயம் நடந்து தொடர் ஓட்ட போட்டியில முதலாவதாக 623, 556 இரண்டாவதாக, 420 மூன்றாவதாக. தம்பி டூ வீலர் கேமரா எல்லா டூ வீலர் முன்னாடி வாங்க.
போட்டுங்க போடுறேன் போடுறேன், அப்படியே போட்டேனே போட்டேனே போட்டேனே.
10ல இருந்து 15 வயதுக்கு உட்பட்ட தொடர் ஓட்ட போட்டி. தற்சமயம் முதலாவதாக 623ஆம் நம்பர், இரண்டாவதாக 456, மூன்றாவது.
இந்த ஒரு 10 பேர் போட்டோன்னே, அதுக்கப்புறம் போவோம். இந்த அந்த பையனுக்கு பின்னாடி போயிருங்க.
ஒரு மெதுவாக போடா.
ஆ போட்டனே போட்டனே. வெளியூர்லேருந்து பசங்க வந்துருப்பாங்களோ?
பூரா வெளியில, பூரா வெளியில.
ஆ போட்டனே போட்டனே, அப்படியே ஒருத்தனா மாறி போயிட்டே இருங்க. போட்டனே போட்டனே போட்டனே. டூ வீலர் உள்ள வரக்கூடாது, பின்னாடி ஒரு பையன் வந்துக்கிட்டு இருக்கான். சே சே
நான் மெதுவா வரலாம்.
மெதுவானே, அந்த பையன் நல்லா வரேனே.
நடக்கும் 15 10 வயதிற்கு மேற்பட்ட 15 வயதிற்குள் நடக்கும் தொடர்ஓட்ட போட்டியிலே முதலாவதாக 455, இரண்டாவது பரிசுக்காக 456, பரிசுக்காக 301, நான்காவது பரிசுக்கு 420.
ஆ போடுறேன். திரும்பி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட விடுவான். திரும்பி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட விடுவோம். நெய்
முதலாவதாக 456.
மெதுவானே மெதுவானே மெதுவானே.
10 வயதிற்கு மேல் 15 வயதிற்குட்பட்ட தொடர் ஓட்ட போட்டியிலே தற்சமயம் முதலாவதாக 455 சிவகங்கை மாவட்டம் உருளியைச் சேர்ந்த சிறுவன் முதலாவதாக, இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் உருளியைச் சேர்ந்த 456. முதலாவதாக வேன் தண்ணி ஊத்துற நின்று ஊத்துங்கப்பா. டூ வந்து முன்னாடி வாங்க. வேன் போட்டுங்க, வேன் போட்டுங்க, வேன் போட்டுங்க.
பையனை திரும்ப விட்டுருவோம்.
15 வயதிலிருந்து 10லிருந்து 15 வயதிற்குள் தொடர் ஓட்ட போட்டியிலே முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் உருளியைச் சேர்ந்த
அண்ணா ஏற்று ஒரு 10 பேர் போட விட்டுருவோம். நிற்கிறேன் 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 நிற்கிறேன்.
சிறுவன் முதலாவதாக. வேன் போட்டு, வேன் போட்டு, வேன் போட்டு. இரண்டாவதாக உருளியை சேர்ந்த வேன் வந்து ஊத்தாங்க, நின்று ஊத்துங்க. டூ வந்து ஊத்தாங்க, நின்று ஊத்துங்க. சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த 455.
எடுத்துட்டே போவான்.
ஆமாம், இன்னொரு 10 பேர் எடுத்து கரெக்டாக வெளியே போயிடும், அவனை பிடிச்சிரும்.
சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த 455.
வாங்கிக்க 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 வாங்கிக்க.
சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த 455. தம்பி இந்த டூ கேமரா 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 455.
போட்டு நாக்கி போயிடுவான்.
அண்ணே போட்டனே. ஆ போட்டேன் போட்டேன் போட்டேனே போட்டனே
போவா சுபாஜ் பட்டி அழிச்சிரு அழிச்சிரு.
போட்டேன் போட்டேன் போட்டனே
சுபாஜ் பட்டி சுபாஜ் பட்டி அழிச்சிரு.
போட்டனே போட்டனே போட்டனே. ஒவ்வொருத்தனா போயிட்டு. ஆ போட்டனே, அப்படியே போயிட்டே இருக்கேன். போட்டனே போட்டனே போட்டனே.
முதல் பரிசு 10 ஓவருக்கு உட்பட்டு நடந்த முதலாவது நடந்த போட்டியில் இதே சிறுவன் முதலாவது பரிசு.
போடுறேன்.
சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த சிறுவனுக்கு வாழ்த்துக்கள். 455 வண்டி வந்து தெளிக்க வேணாம், நின்று தெளிக்கட்டும், நின்று தெளிக்கட்டும், வண்டி வந்து தெளிக்க வேணாம். தம்பி, நான் பைக்ல எதுக்கு பைக்கு பூரா நில்லுங்க, தயவு செய்து நில்லுங்க.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
போட்டி ஒழுங்கா நடத்துங்க, தயவு செய்து நில்லுங்க. டூ வீலர் பூரா டூ வீலர் வண்டி ஓட்டாங்க, நின்று ஓட்டுங்க. தற்சமயம் 10 ஓவருக்கு உட்பட்டு நடந்த போட்டியிலும் இதே சிறுவன், ஊர்லியை சேர்ந்த இதே சிறுவன். இப்பதான் சொல்றேன், வண்டி வந்து இருக்காங்க, நீயே செஞ்சாண்டே இருக்கான். கேமரா வண்டியை தவிர டூ வீலர் முன்னாடி வாங்க. இல்ல நீ கடைசி ஓரம் கட்டுங்க.
அப்படியே போடுறேன் மெதுவாண்ணே.
நடந்த போட்டியிலும் இதே சிறுவன் தான் முதல் பரிசு.
அப்படியே போடுறேன் அப்படியே போடுறேன்
தற்போது நடக்கும் 15 உட்பட்ட போட்டியிலும் சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த 455 சிறுவன் இரண்டாவது போட்டியிலும் முதல் பரிசு. சிறுவனுக்கு வாழ்த்துக்கள். முதலாவது நடந்த 10 ஓவருக்கு உட்பட்ட போட்டியிலும் இதே சிறுவன் முதல் பரிசு. 15 ஓவருக்கு உட்பட்ட போட்டியிலும் இதே சிறுவன் முதல் பரிசு. சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த வாழ்த்துக்கள்.
போடுறேன் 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 போடுறேன்.
இரண்டு போட்டியிலும் முதலாவதாக தனியா ஏன் போட்டு ஏன் போட்டு ஏன் போட்டு விக்கி தயவு செய்து ஒண்ணு சொல்லி சொல்றேன் கேட்டுக்கிறேன். ஒண்ணு ஓரமா நில்லுங்க.
இல்லை அப்படியே எல்லைக்கு போயிடுவோம். மெதுவா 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 வரேன்.
முதல் போட்டியிலும் இதே சிறுவன் முதல் பரிசு. இரண்டாவது போட்டியிலும் இதே சிறுவன் முதல் பரிசு.
போடுறேன் போடுறேன் போடுறேன்
உருளியை சேர்ந்த சிறுவனுக்கு வாழ்த்துக்கள்.
போடுறேன் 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 போடுறேன்.
மூன்றாவது 420. மூன்றாவது பரிசு 420. நாலாவது பரிசு 456 உருளி. ஐந்தாவது 301. 456 உருளி. ஆறாவது. ஆமா, ஏழாவது 300. 307. இது எவருக்கும் பயம் வராது. நல்லா சொல்றேன். டூ வீலர் வராதீங்க.
ஓடி வரக்கூடிய வீரர்களுக்கு இடையூறு இல்லாமல் ஒதுங்கி நின்று பார்க்கவும். ஓடி வரக்கூடிய வீரர்களை கைதட்டி உற்சாகப்படுத்தவும்.
கூட தெரிஞ்சால்தான் வரீங்க, சொன்னா அப்புறம் கோச்சுக்கிறீங்க.
அந்த
கலந்துகிட்ட எல்லாருமே
அவங்களுடைய
இதுக்கு போங்க, இதுக்கு போங்க. மெடலு சர்டிபிகேட்டை மரக்கன்று கொடுப்பாங்க, வாங்கிக்கிறங்க. போட்டியில கலந்துகிட்ட அனைத்து சிறுவர்களுக்கும் வெற்றி பெற்றவர்களை தவிர மற்ற எல்லா சிறுவர்களுக்கும் சிறுமியருக்கும் நாடக மேடையில மெடலு சர்டிபிகேட்டு மரக்கன்று கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறேங்க. பேரண்ட்ஸோட போய் வாங்கிக்கிறேங்க. அண்ணே டூ வீலர் நில்லு, ஓரமா நில்லு. ஒவ்வொருத்தருக்கும் நாங்க சொல்ல முடியுமாண்ணே? ஓரமா நின்று வாங்கினேன். பிள்ளைங்க ஓடி வந்துட்டு இருக்காங்க. சிவகங்கை மாவட்டம் உருளியை சேர்ந்த கிராமத்தார் அனைவருக்கும் பாகனேரி நாட்டின் சார்பாக வாழ்த்துக்கள். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்தை தெரிவித்து நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே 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 வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, வெளியே வந்தாச்சு. அனைவருக்கும் மெடல் இருக்கு, சர்டிபிகேட் இருக்கு, மெடல் இருக்கு.
தண்ணி இருக்கு, அங்க எல்லாம் தண்ணி எடுத்துட்டு வர அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடி வந்த எல்லாருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு தண்ணி குடிங்க. அவசரப்பட்டு தண்ணி குடிக்காதீங்க. தண்ணி குடிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த டீ கொடுக்குறாங்க, வாங்கி குடிச்சுக்கிறீங்க. உடனே குடிக்காதீங்க. போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமியருக்கும் வாழ்த்துக்கள். அண்ணே இந்த டூ வீலர் நில்லுங்கண்ணே, தனியா வெட்டுவா கழுவ சொல்லானே.
போட்டியில் கலந்து கொண்டு தூரத்தை நிறைவு செய்தவர்கள் தங்களுடைய செட் நம்பர் அதோட வந்தால் தான் வந்து அவங்களுக்கு வந்து சான்றிதழ்
வாங்க வாங்கப்பா வாங்கப்பா, அவ்வளோ அவ்வளோ, வந்தாச்சு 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 வந்தாச்சு.
வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த நோட்டு வந்துச்சா? நோட்டு வந்துச்சா? அவங்களுக்கு
போட்டியில் கலந்து கொண்ட வெற்றி பெற்ற நபர்களை தவிர அனைவருக்கும் மெடலு மரக்கன்று சான்றிதழ் வாங்கிக்கிறேங்க. நாடக மேடையில போய் வாங்கிக்கிறேங்க.
தம்பி ஓடுகிறவங்களுக்கு கொஞ்சம் வழிவிடுங்கப்பா, வழிவிடுங்க, உற்சாகப்படுத்துங்க.
ஏன் நில்லு, இந்த பையன் ஓடி வந்துட்டோம். பசங்க பூரா வந்ததுக்கு அப்புறம் பிடிச்சிக்கலாம்ல.
இதற்கு அடுத்து 10 முதல் 15 வரை உள்ள மாணவிகளுக்கான 2 கிலோமீட்டர் ஓட்டம் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். போட்டியாளர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த டாடா பின்னாடி போனா ஊரை சுற்றி வரும்போது அங்கே பேருந்து நிலையம் அருகே உங்களுக்கு வந்து கையில மாட்ட ஒரு ரிஸ்க் பேண்ட் கொடுப்பாங்க. அந்த பேண்டை வந்து கையில மாட்டிட்டு வந்தா தான் நீங்க வந்து இங்க வந்து பரிசு கிடைக்கும். அதை நீங்க அன்புடன்.
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, எல்லாருக்கும் இந்த இருக்கு, மெடல் இருக்கு, சர்டிபிகேட் இருக்கு.
கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
கடந்து நிறைவு செய்தவர்கள் செஸ் நம்பரோட வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அருகில் மேடைக்கு அருகில் வந்து பதக்கம், சான்றிதழ், மரக்கன்றுகள் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து சிறுவர் சிறுமியருக்கும் பெற்றோருக்கும் வாழ்த்துக்கள். சும்மா போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீ மட்டும் வந்துகிட்டே இருக்க. நல்லா சொன்னா யாருமே கேட்கறது கிடையாது.
தம்பி ஓடி வராங்க, உற்சாகப்படுத்தி கலந்துக்கிறவர்கள் உற்சாகப்படுத்துங்க. அவங்களுக்கு எந்த வித இடையூறும் செய்யாம இருங்க. அந்த நாட்டார் மரத்துக்கு முன்னாடி வந்து ரெண்டு.